விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 13ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 31ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சப்தமி திதி இரவு 10:44 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி. இப்படி சந்திரன் பூர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசிலேருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வரவு எட்டனா செலவோ பத்தனா. இந்த யானையோட இதை வந்து நம்ம பார்க்காம விட்டுருவோம். மியாவ், என்னது பூனை, இது போறதை புடிச்சிட்டு எவ்வளோ பெரிய செலவு மிச்சம் பண்ணிட்டேன் பார்த்தியா? ஏங்க அங்கே யானை போகுது மேஷராசி நேயர்களே, அதை கொஞ்சம் பார்த்து சரி செய்துக்கணும். பூனை போற செலவெல்லாம் பிடிச்சிட்டு ஆகா ஓகோன்னு சொல்லக்கூடாது. அப்ப ஒரு சின்ன ஒரு சின்ன விரயம் அப்படிங்கிறத நம்ம மிச்சம் பண்ணிட்டு ஆகா ஓஹோன்னு நினைச்சுக்கிறதும் பெரிய செலவை பார்க்காம விட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து வரவு செலவு சீர்கெட்டு போகும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும், அண்ணே நீங்க எஸ்எல்சி ஃபெயில்னே, நான் 7ஆம் கிளாஸ் பாஸுண்ணே, பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா, பாஸ் தானே பெருசு அப்படின்னு இந்த எஸ்எல்சியா 7ஆம் கிளாஸா அப்படிங்கிற தடுமாற்றம் பெரிய அளவுக்கு மனதுல வந்துடும். நம்ம எல்லா விஷயத்திலும் சுத்திலும் கவனத்தோடவே இருக்கணும். பாஸ் பெருசா ஃபெயில் பெருசான்னு பார்க்கக்கூடாது. எத்தனாவது, நம்ம அறிவு மேம்பட்டதா, நம்முடைய அனுபவம் வளருதா, அடுத்த நிலைக்கு நாம் செல்கிறோமா, நல்ல காரியங்கள் செய்கிறோமா, தடுமாற்றங்கள் தவிப்புகள் இதெல்லாம் வர்றது பெரிய விஷயம் இல்லை. எப்பவுமே நுனி மரத்துல உட்காந்துட்டு அடி மரத்தோட கிளைய வெட்டக்கூடாது. வெட்டினா என்ன ஆகும், நம்ம தான் கீழே விழுவோம். ரிஷபராசி நேயர்களே, உங்களை சுத்திலும் கவனம் தேவை. எங்க யானை போகுது எங்க பூனை போகுதுங்கிறதெல்லாம் கரெக்டா பார்த்து பிடிக்க வேண்டிய தருணம் உங்களுக்காக நிச்சயம் உண்டு. வரவு செலவு தடுமாற்றத்துக்கு உள்ளாகிறதும் ஒரு முயற்சிக்கு அப்புறமேல் காரியங்கள் நடக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்சிடக்கூடாது.
என்ன அர்த்தம்னா, ஒரு காரியம் முடிய போறப்ப போயா நீயா நானா பார்த்துக்கலாம் அப்படின்னு சடால் புடால்னு பேசிடக்கூடாது. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசு மிதுனராசி நேயர்களே. வீரியம் பெருசு கிடையாது, ரோஷம் பெருசு கிடையாது, கோபதாபம் பெருசு கிடையாது, யாருக்கிட்ட எதை எதிர்த்து பேசி நம்ம சமாதானம் பண்ண போறோங்கிறது பெருசு கிடையாது. நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம், நம் நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம், நம் நிலையை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தருணம் இருக்கணும். அதே மாதிரி புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் தர வேண்டிய தருணம். பூஜை பொருட்கள், இந்த சூடம் சாம்பிராணிலாம் புகஞ்சு போச்சு சார், நம்ம காசு புகஞ்சு போச்சே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் நல்ல விரயங்கள். ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், தெய்வ காரியங்கள், இதில் ஈடுபட வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. குறைஞ்சது ஒரு தான தர்மத்தையாவது இன்னைக்கு செய்ய வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக கண்டிப்பா வரும். ஒரு உதவியாவது செய்ய வேண்டிய வாய்ப்பு பாக்கியம்ங்கிறது உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, தனம், குடும்பம், வாக்கு. சார் சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டேன்ப்பா, பேரை காப்பாத்திக்கிட்டேன், நாணயத்தை காப்பாத்திட்டேன், டேட்டா ஹானர் பண்ணிட்டேன், இஎம்ஐ எல்லாம் ஹானர் பண்ணிட்டேன், சம்பளம்லாம் கரெக்டாக போட்டாச்சு, வரவு செலவெல்லாம் ஓரளவுக்கு லெவலாக பண்ணிட்டோம், இந்த மாதம் தப்பிச்சோண்டா, அடுத்த மாதத்துக்கு பார்த்துக்கலாம்ப்பா எதா இருந்தாலும் அப்படின்னு ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதுக்கும் தொலை தூரத்துல இருந்து கடல் கடந்து சுப செய்திகள் வர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்துல இனிமை, ஆனந்தம், சந்தோஷம் தாண்டவம் ஆடும். அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாண்டவம் ஆடும், ஆனால் ஆனந்த தாண்டவம், ருத்ர தாண்டவம், குடும்ப உறவுகளிடையே சீறி பாய வேண்டிய நிலை, இப்படிதான் வாழணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற நெறிமுறைப்பாட்டை வரையறுத்து கொடுக்க வேண்டிய தருணம். எங்கேயாவது ஒரு இடத்துல குடும்ப உறவுகள் கூட மீறும் பொழுதோ இல்லை ஒரு வரைமுறையை மீறும் பொழுதோ அவங்க தலையில ஒரு கொட்டு கொட்டி இப்படிலாம் கிடையாது, இப்படிலாம் கிடையாது, இதை மாத்துங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்கள் செஞ்சாலும் அது நல்லதுக்காகத்தான் அப்படிங்கிற அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கண்ணை வித்துட்டு ஓவியம் வாங்கி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கண்ணோட அந்த ஓவியத்தை பார்த்து ரசித்தால்தான் அது ஆனந்தமா இருக்கும். குடும்ப வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்தது. அதற்காக அன்புக்குரிய உறவுகளை நம்ம பிரிஞ்சோம் இல்லை வேண்டான்னு சொன்னோம் அப்படின்னா வேதனை தரும், வேதனை வலி தரும். தனிமையிலே இனிமை காண முடியாது சிம்மராசி நேயர்களே. இந்த சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் கூடாது. நம்ம தான் அரவணைச்சு சேர்த்துக்கணும். அடுத்து மறப்போம், மன்னிப்போம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் எதையும் மறக்கவும் வேணாம், மன்னிக்கவும் வேணாம். ஏற்கனவே ஞாபகம் மறதி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார். வச்ச பொருளை வச்ச இடத்துல தேட முடியல, சார்ஜரை காணோம், சார்ஜர் ஒயரை காணோம், ரிமோட்டை காணோம், பிளக்கை காணோம், இந்த வண்டி சாவியை வேற அப்பப்போ காணாம போடுறாங்க. யாரு இடத்த மாத்தி வைக்கிறான்னு தெரியல. நான் வைக்கலைங்க, வேற யாரோ வச்சுட்டாங்க கார்த்திக் சார் அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, நேரங்கெட்ட நேரம். இந்த மத்தியானம் 2 to 4 வேலை பார்க்கும்போது தான் ஒரு தூக்கம் வருது, எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல அப்படின்னு கொஞ்சம் சமாளிக்க முடியாத தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியையும் சமாளிக்க முடியாத நிலை வரப்ப என்ன பண்ணணும்னா, டிரால முடிச்சுக்கணும் சார். டிரால முடிஞ்சா சூப்பர் ஓவர்லாம் வருதே, இல்லை உங்களுக்கு இன்னைக்கு சூப்பர் ஓவர்லாம் வராது. டிரால முடிக்கிறதே ரொம்ப பெரிய வெற்றியா கன்னிராசி நேயர்களுக்காக அமையும். ஆட்டம் விறுவிறுப்புடன் இருக்கும், சுவாரஸ்யத்துடன் இருக்கும். மதிய பகுதிக்கு அப்புறம் தான் அது எல்லாமே தீர்வுக்கு வரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பழைய கடன்களை அடையிறதும் பண வரவை சந்தோஷமா பார்க்கறதும் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இன்ப துன்பம் ரெண்டையுமே சமமா பார்க்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இன்பமும் இருக்கும், அது பெரிய அளவுக்கு துன்பத்துக்கு பாதிப்பை கொடுக்காது. நம்மளா எதையாவது கீழே தள்ளி விட்டு உடைச்சாதான். இந்த கண்ணாடி பாத்திரத்தை கீழே போட்டு உடைச்சிட்டோம்னா அப்புறம் குடும்பம்ங்கிறத ஒன்னா சேர்க்க முடியாது. பொருளாதாரம் சிறப்பா இருந்தாலும் குடும்ப உறவுகளிடையே அதீத கவனம்ங்கிறது வரும். இந்த எக்கோ எக்கோ அது என்னது, ஈகோ, அந்த அகம் அப்படிங்கிற விஷயம், அகம் பிடிச்ச கழுதை அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் உங்க ஈகோவை மட்டும் தள்ளி வச்சுட்டு நீங்களால பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க பெரிய ஆள் தான், பெரிய காரியங்கள்லாம் சாதிக்க போறீங்க. ஜோதிடத்துல பாவத்திற்கோ செய்த வாங்கின சாபத்திற்கோ செய்த பாவத்திற்கோ விமோச்சனம் உண்டு. ஆனா அகம் பாவத்திற்கோ ஆத்திரத்திற்கோ ஆணவத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், நான் எப்பேற்பட்ட ஆளு. இந்த கழுத்துல ஒரு ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு வந்து ஒரு ஜோசியர் சொல்லிட்டா நாங்க கேட்டுருவோமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா நஷ்டப்பட போறது நீங்களா தான் இருக்கும். வாழ்க்கையில சுகத்தையும் சந்தோஷத்தையும் உறவையும் தேடணுமே தவிர மற்றதெல்லாம் தேடக்கூடாது. இவங்களுக்கு அப்புறமேல் தான் ஜீவிதம் அப்படிங்கிறதெல்லாம் வரும், பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் வரும், பொருளாதாரம்லாம் வரும். இந்த பொருளாதாரம் ஒரு டோக்கன் தானே தவிர வாழ்க்கையாகாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, back to back appointments, meeting, discussion, conferences. Sir பேசி பேசி தொண்டை தண்ணியே வறண்டு போச்சு சார். இல்லை எனக்கு இல்லை, உங்களுக்கு. நீங்க பேசி பேசியே தொண்டை தண்ணி வறண்டு போச்சு. எவ்வளவுதான் பேசினாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க சார், கேட்க மாட்டேங்கிறாங்க சார், கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. இந்த மாட்டேங்கிறாங்கங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, நேரங்கட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கட்ட நேரத்துல தூக்கம், என்ன பண்றது, மருந்து மாத்திரை அலட்சியம் பண்ணி கண்டிப்பா கூடாது. செல்ஃப் மெடிக்கேஷனை விருச்சிகராசினியர்கள் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. யாராவது ஒருத்தரோட ஒப்பீனியனோட ஒரு ஆலோசனையோட அதை அளவா எடுத்துக்கிறது நன்மை தரும் மருந்துகளை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை விட்ட குறை தொட்ட குறை. ஆமா சார், விட்டுட்டேன் தொட்டுட்டேன், ஆனாலும் இதெல்லாம் முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உடல் அசந்து போச்சு, மனம் சோர்ந்து போச்சு. எவ்வளவுதான் என்கரேஜ் பண்றது, எவ்வளவுதான் என்னை நாங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது, திருப்பி திருப்பி விளக்கம் கேட்டே இருக்காங்க, திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்காங்க, நம்ம டிஸ்கரேஜ் பண்ற மாதிரியே பேசுறாங்க, என்கரேஜ் பண்ற மாதிரி பேச மாட்டேங்கிறாங்க, நிறைய விஷயங்கள் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவுல மேம்பட்டு நிற்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இவை அனைத்துமே சிறந்த அளவுக்கு இருக்கும். அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, பிள்ளைகளோட உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். அது இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் பார்த்துட்டாலே ஆல்ட்ரு பண்ணணுமா தைக்கணுமா, அது ஒரு செலவு, இது ஒரு செலவு, அதுக்கு நம்மளே ஒரே செலவா பண்ணிட்டு போயிடலாமேங்கிற நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். உடல் அசதி, ரெஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ராமிசரி நோட்டு, ஆமாம் சார் ப்ராமிஸ் பண்ணாங்க, ஆனால் ப்ராமிஸ் பண்ண மாதிரி நடந்துக்கல, அவங்க தடுமாறுறதுனால நான் தடுமாறுறேன், நான் தடுமாறுறதுனால என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் தடுமாறுறாங்க. இந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகம் காணப்படும். சந்திரனே தடுமாறுறாரு, உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க சனி பகவான் நிலையில்லாம தடுமாறுறாரு. அப்ப நீங்களும் தடுமாறி தான் ஆகணும். வரவு செலவு கொஞ்சம் திக்கி திணறும். ஆனா தேவைக்கேற்ப பொருளாதாரம் அப்படிங்கிறது இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலாம் உங்களுக்கு தான் வெற்றி. ஒன்னே ஒண்ணு, பேஸ் வாய்ஸ்லேயே பேசுங்க, டிப்ளமேட்டிக்காவே பேசுங்க, பட்டும் படாம பேசுங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடாதீங்க. வளவல கொல கொலன்னே பேசி தப்பிச்சுக்கிறத பாருங்க. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணேன்னா இன்னைக்கு ஆரிய கூத்து ஆடுவீங்க, காரியத்துல கண்ணா இருங்க. மகர ராசி நேர்களே, பதறாம இருங்க, பதறாத காரியம் சிதறாது. அடுத்து இருக்க கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சிந்தும் செதறும். என்னது? வரவு செலவு, பண ஆதாயம். சார் 10 தேதி கூட முடியல, அதுக்குள்ள பார்த்தா பற்றாக்குறை, borrow from neighbour, credit card, அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் ரொட்டேஷன் அடிக்க வேண்டிய தருணம் இருக்கு. சனி பகவானே ரொட்டேஷன் அடிக்கிறாரு, குட்டிக்கரணம் அடிக்கிறாரு, அப்புறம் அங்கேயும் இங்கேயும் வாங்குறாரு. நீங்களும் கொஞ்சம் வாங்கித்தானே ஆகணும். சார் கொடுத்த பக்கம் கிடைக்க மாட்டேங்குது, கேட்ட பக்கம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குடுக்கல் வாங்கல் தொய்வுடன் காணப்பட வேண்டிய அமைப்பு. பற்றாக்குறை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல. சில செலவெல்லாம் இல்லாம வாழ முடியல, சில செலவெல்லாம் அத்தியாவசிய தேவையா தான் இருக்கு, அதை பூர்த்தி செஞ்சுதான் ஆகிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பாரோ ஃப்ரம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலையெல்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்துல சின்ன சின்ன தடுமாற்றங்கள், குடும்பத்துக்கு தெரியாம வரவு செலவு பண்றது, குடும்பத்துக்கு தெரியாம குடுக்கல் வாங்கல் பண்றது, அன்புக்குரிய துணைக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்றது, கொஞ்சம் சிலதெல்லாம் மறைச்சு செஞ்சுதான் ஆகணும். சனி பகவானே உங்க ராசியில நிறைய மறைச்சுதான் செய்யறாரு. செய்யுங்க, தப்பு கிடையாது. கோவிலுக்கு போகலான்னா மனசே வரமாட்டேங்குது. கோவிலுக்கு போனா அங்க கூட்டம் அதுக்கு மேல ஜாஸ்தி இருக்கு, நம்மளோட பிரச்சனை ஜாஸ்தி இருக்கும் போல இருக்குன்னு திருப்பி வந்துடுறேன் அப்படிங்கிற வேதனை மனதளவுல இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, அடுத்தடுத்து பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படின்னு வெட்டி சாய்க்க வேண்டிய தருணங்கள். ஆமா, நம்ம we மென்ட் ஃபார், நான் கடமையை செய்கிறேன், பலனை எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு சுகமும் சௌக்கியமும் இரு கண்களாக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் பெற வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல நல்ல பர்ச்சேஸ், மருந்து, மளிகை, மாத்திரை, இது பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு சமச்சீரான அளவு இட்டு ஒப்ப வேண்டிய நிலை மீனராசி நேயர்களுக்காக வந்து பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் கை கொடுக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.